ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலையொட்டி அமைச்சர் முத்துசாமியுடன் இணைந்து திமுக வேட்பாளர் வி சி சந்திரகுமார் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். இதேபோல நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமியும் பரப்புரையை தொடங்கியுள்ளார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பாபுவிடம் கேட்கலாம். பாபு, பரப்புரை களம் எப்படி உள்ளது?
வணக்கம் சிவரஞ்சனி. ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு பரிசீலனை நேற்று முடிவுற்ற பிறகு திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளருடைய வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்ட நிலையில் இன்று காலை திமுக வேட்பாளர் சந்திரகுமார் மற்றும் அமைச்சர் முத்துசாமி ஆகியோர் இணைந்து லட்சுமி தேட்டர் அருகே உள்ள அன்னை சத்யா நகர், அண்ணா வீதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து திமுக அரசோட தமிழக அரசின் சாதனைகளை விளக்கி துண்டறிக்கைகளை வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது பொதுமக்கள் தெரிவித்த கோரிக்கைகளையும் வந்து விரைவில் நிறைவேற்றப்படும் என அமைச்சர் உறுதியளித்தார். இதேபோல் நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் ஏதும் ஒதுக்கப்படாத நிலையில் அக்கட்சியின் வேட்பாளர் சீதா லட்சுமி வந்து தடையை மீறி, அதாவது அனுமதி இன்னும் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு அனுமதி வழங்கப்படாத நிலையில் அவர் தன்னுடைய தடையை மீறி இன்று ஈரோடு பஸ் நிலையத்தில் வந்து தன்னுடைய வாக்குகளை சேகரித்தார். சிவரஞ்சனி.
நன்றி பாபு.